காமனை என்றாய் போற்றி, கவள நாடகனே போற்றி, சேமமாய் எனையாளும் ஸ்ரீரங்கநாதா போற்றி, இந்துவே நிகனே போற்றி, இடைவாகனே போற்றி, நந்தி விநாயகனே போற்றி, நடம் புரியும் தலைவா போற்றி, சிந்துரேற்கரியுண்ட திருபுரந்தகனே போற்றி, அந்த கந்தகனே போற்றி, அரகரா போற்றி போற்றி. அகண்டவரி பூரணமாமையார் பாதம், அற்புறத்தே நின்றவோர் ஐயன் பாதம், புகன்றின்ற கணேசனோடு நாதாக்கள் பாதம், புகழ்பெரிய வாக்குடையா வாணி பாதம், நிகழ்ந்தன ஆண்ட குருவின் பாதம், நிறை நிறையாய் சுரூபத்தில் நின்றோர் பாதம், முகுன்றுவனை என்றெடுத்த சின்மயத்தின் பாதம், மூவலகும் வெற்றுதற்கு காப்புத்தானே.
குருவே சரணம், நின் அருளே சரணம். அண்டபிண்டம் தாங்கி நின்ற அனந்த கூத்தன் குண்டலிக்குள் நின்ற குருமுனியின் தாள் கண்டு போற்றாதார்க்குப் புறந்தென்ன சொர்க்கம் என்ன? போற்றும் மறைகளனைத்தும் புரிந்துகொள். செகம் முழுவதும் தேடி அலைந்தாலும் யுக யுகமாய் சிறிதும் காணார்கள். பாடிப் பார்த்தாலும் பலனைக் காணார்கள். பணம் படைத்த காரணத்தால் நூலை வாங்கி பழுதாக்கிப் போட்டார்களல்லால் கனவிலும் கடவுளைக் காணார். துறந்தபின் தெரியும் துறவியின் பெருமை, மரணத்தில் தெரியும் மறலியின் கொடுமை, இருண்டபின் தெரியும் இருளின் பயம், விடிந்தபின் தெரியும் வெளிச்சத்தின் பெருமை. தொண்டரிடம் கூடி உன்னாமம் சொல்லி நாள் கழியாமல், வண்டரிடம் கூடி வழக்கு அழிவு பேசி வாழ்நாளை தொண்டமுடன் கழித்து வழிமோசம் போகாமல் பிண்டத்தில் பிரமனடி கண்டு தொழுவாய். ஓடாதீர் வெளியில் தேடாதீர் தேகத்துள் காணுங்கள், வாடாதீர் வருந்தி அழாதீர் வானளந்த வரதனை கூடவே இருந்து கூத்தாடல் செய்வானை. மாட விளக்கொளியை தேடுங்கள் தேகத்துள் காணலாம். சித்தர் சொன்னதையெல்லாம் திருவுள்ளத்தில் தான் நிறுத்தி எத்தனை கற்றாலும் ஏற்காது உள்ளம் மந்திர தந்திரங்கள் மற்றவைகளை நம்பாதே. அத்தன் அடிதொழுதால் முத்தனுமாவாய் மோட்சமும் உண்டாமே மனமே. கையளவில் கலந்து நின்ற பிரம்மாவை கண்டு பணியாமல் வையத்துள் தேடி வாட்டமுற்றாயோ? ஐயமின்றி அருட்சோதி அகத்துள் கண்டறிவருக்கு வையத்துள் பிறப்பில்லை வாழ்வில் இடரில்லை. முக்காலமும் பூசை முறையோடு செய்து முடிமேல் இருப்போர்க்கு எக்காலமும் இடரில்லை. பொற்காலம் நமதென்று புரிந்து கொள்வாய். பற்றற்றான் பக்கமிருக்க பயம் என்ன அதை பற்றவிட்டால் மற்றவினை அனைத்துமே.
பற்றாமல் விட்டிடும் பதறாதே, பகலிரவு அற்ற இடத்தை மனதே வை. மரணம் என்பது யாவருக்கும் பொது, அதை மறந்து வாழ்வதே மனிதனின் இயல்பு. பிறவி என்பது யாவருக்கும் பொது, பிறவாமல் தற்காப்பதே மனிதனின் அறிவு. குருவே சரணம், நின் அருளே சரணம்.